அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம நம்முடைய சேனல்ல இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் தை அமாவாசை எப்போ வருது, இந்த நாளின் சிறப்புகள் என்னென்ன, என்னென்ன செய்யணும், என்ன செய்தா முன்னோர்களின் ஆசியை முழுமையாக பெற முடியும், அதோடு பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபட முடியும் என்ற தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம energeticworld YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld YouTube சேனலை Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
amavasai என்பது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கான நாள் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. சமஸ்கிருத வார்த்தையான amavasai என்ற சொல்லில் அமா என்றால் ஒன்று சேருதல், வாசை என்றால் வசித்தல் அல்லது வருகை தருதல்னு அர்த்தம். அதாவது மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் வசிப்பாங்களாம். தங்களுடைய பூத உடலை விட்ட பிறகு உணவு தண்ணி இல்லாம தவிக்கும் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் amavasai தினத்தில் ஒன்று சேர்ந்து தங்களுடைய சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம். அப்படி பூமிக்கு வரும் முன்னோர்கள் தங்களுடைய குடும்பத்தினர் கொடுக்கும் தர்ப்பணம், தானம் போன்றவற்றை ஏற்று தங்களின் பசி மற்றும் தாகத்தையும் தீர்த்துப்பாங்களாம். இதனால அமைதி அடையும் முன்னோர்களின் ஆத்மாக்கள் தங்களின் சந்ததிகளை மனதார வாழ்த்தும் என்றும் நம்பப்படுது. இதனாலதான் amavasai தினத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்து பித்ரு கடன் நிறைவேற்ற வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. amavasai நாள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற பித்ரு கர்ம காரியங்கள் செய்யாதவங்களுக்கு pithruthosham, பித்ரு சாபமும் ஏற்படுமாம். இதில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக குறிப்பிட்ட சில அமாவாசைகள் சொல்லப்படுவதும் உண்டு. அப்படி மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றுதான் thaiamavasai. உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசைங்கிறதுனால thaiamavasai மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட தவறியவர்கள் கூட தை அமாவாசையில் பித்ரு கடன் செய்தாலே அவங்களுடைய பித்ரு தோஷம் நீங்கி பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபடவும் முடியும். அதே மாதிரி உறவுகளுக்குள் இருக்கும் பிரச்சனைகளும் விலகும். ஆரோக்கியம், செல்வ வளம், வெற்றி, அமைதி, சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை அமையும் என்பதும் நம்பிக்கை. இந்த ஆண்டு thaiamavasai ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைய தினம் அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு ஆரம்பித்து பத்தொன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பத்தி ஒன்று வரை திதி நீடிக்குது. சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர். அவர் வடக்கு நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும் தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் வரும் அமாவாசைங்கிறதுனால இது இன்னும் விசேஷமானதாகவும் பார்க்கப்படுது. இந்த நாள்ல முன்னோர்களின் ஆன்மாக்களை சந்தோஷம் அடைய வைக்கும் தர்ப்பணம், திலஹோமம், பிண்ட தானம் போன்றவற்றை தவறாமல் செய்யணும். இது முன்னோர்கள் இறந்த பொழுது செய்யப்படும் சிரார்த்தங்களை புண்ணிய தலங்கள், கடற்கரைகள், புனித நதிக்கரைகள் போன்றவற்றில் செய்ததற்கு இணையான பலனையும் நிச்சயம் தரும். பலரும் தை அமாவாசை நாளில் காசி, ஹரித்வார், பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கமம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி இப்படி புனித தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. அப்படி புனித தலங்களுக்கு சென்றோ நீர்நிலைகளுக்கு சென்றோ தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே நிச்சயமாக முன்னோர்களை நினைத்து எள்ளும் நீரும் இறைக்கணும். இதனால அவர்களுடைய ஆசியை நம்மால் முழுமையாக பெறவும் முடியும் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.